வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, லக்னத்தில் ராகு. அதாவது ஒருத்தரோட ஜென்ம ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு இருந்தால் என்னன்றதை பார்ப்போம். அடுத்த வீடியோவில் ராசியில் ராகு இருந்தால் என்னன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது லக்னத்தில் ராகு. அதாவது ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு இருந்தால் அவர் எப்படிப்பட்டவர், அப்புறம் அவர் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். அதாவது ஃபஸ்ட்டு லக்னம்னா என்னன்னு பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு ராசின்றது தெரியும், லக்னம்னா என்னன்னு தெரியாது. உங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ராசி கட்டத்தில் லான் போட்டு ரெண்டு கோடு போட்டிருப்பாங்க, அதுதான் லக்னம். இதில் ராகு தனித்து இருந்தாலும் வேறு கிரகங்களோடு சேர்ந்து இருந்தாலும் அவர் ராகுவோட கட்டுப்பாட்டில் இருக்காருன்னு அர்த்தம். முதல்ல ராகு யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. ராகு பகவான்றது யாருன்னா ஒரு உடல் இல்லாத தலை மட்டும் இருக்கும் பாம்பு. இவரால் சூரியன் சந்திரன் போன்ற கிரகங்களை விழுங்குற அளவுக்கு சக்தி இருக்குது. ராகு ஒரு பிரம்மாண்டம், அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, பிரம்மாண்டம்னா ஒரு அளவுக்கு அதிகமான சக்தி படைத்தவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் ketu க்கு அடுத்து நவகிரகங்கள்லேயே சக்தி வாய்ந்தவர். இப்படிப்பட்ட ராகு பகவான் ஒருவரோட பிறப்பு ஜாதகத்தில் லக்னத்தில் இருக்கும்போது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஜாதகர் ஒரு பேராசைக்காரராக இருப்பார். அதாவது கன உலகத்திலே வாழ்கிறவராக இருப்பார். நிஜத்தில் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். எப்போ பார்த்தாலும் கன உலகத்திலே ஒரு பிரம்மாண்டமான நினைவோடு வாழ்ந்துட்டுருப்பார். அதாவது ஆசை அளவாக இருக்காது, பேராசையாக இருக்கும். இதே மாதிரி ஒரு பெண்ணு லக்னத்தில் ராகு இருக்கிற ஜாதகத்தில் பிறந்துட்டா இந்த பெண்ணும் அப்படி தான் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுவாங்க, பேராசைக்காரியாக இருப்பாங்க. ஆண்களாக இருந்தாலும் பேராசை உள்ள மனுஷனாக தான் இருப்பார். அதாவது வெளி உலகத்தில் தன்னோட உண்மையான முகத்தை காமிக்காமல் ஒரு போலியான முகத்தை காமிச்சிட்ருப்பாங்க.
புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஆனால் நல்லவன்ற மாதிரி வெளியில் காமிச்சிட்ருப்பார். உண்மையிலே அவருக்குள்ள கோபம், பேராசை எல்லாமே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும். இப்போ லக்னத்தில் ராகு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா 7ல் ketu இருப்பார். ketu பகவான் எப்படி இருப்பார்னா, அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே ராகுக்கு ஆப்போசிட்டு. அதாவது ராகு வந்து ஒரு பேராசை உள்ள பிரம்மாண்டமான பாம்பு அப்படின்னா, ketu வந்து எப்படின்னா ஆசையே இல்லாத, தலையே இல்லாத, வால் மட்டும் இருக்கிற ஒரு கிரகம், அது ஒரு பாம்பாயிரும். அப்போ வந்து லக்னத்தில் ராகு இருக்கும்போது 7ல் கேதுவாயிரும். அப்போ லக்னத்தில் ராகு இருக்கிறவங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஆசைப்படாத, அதாவது ஒரு லிமிட்டோட அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாமல் ஒரு குறிப்பிட்ட ஒரு சுருக்கமான வாழ்க்கையவே வாழ்ந்துடுவாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை துணை தான் இவங்களுக்கு வருவாங்க. அப்போ இவங்களுக்கு எப்படின்னா இவ்வளோ பேராசையோடு இருக்காங்க, இப்போ கடைசி வரைக்கும் இப்படி தானா, இவங்க வந்து ஒவ்வொரு காரியத்தை எடுக்கும்போதும் அதில் வந்து தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிற இல்லைன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கறது வந்து ராகு திசையில் வரும்போது இவங்களுக்கு கிடைக்கும். அவங்க எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, அவங்களோட ராகு தசாபுத்தி, அதாவது நீங்கள் வந்து இந்த கோச்சார பலனில் வந்து ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி வரும். இப்போ ராகுவோட தசாபுத்தி வந்து 18 வருஷம் நடக்கும். 18 வருஷம் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் ராகு இருக்கிறவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. தன்னோட அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றிக்கிற மாதிரி இருக்கும். இதே இது வந்து இளமையில் வராமல் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ராகு போல கொடுப்பாரும் இல்லை, ketu போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு பழமொழி இருக்குது. இப்போ ராகு அந்தளவுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். அவங்க தசாபுத்தி நடக்கும்போது 18 வருஷம் வந்து நல்லபடியாக வாழ வச்சுட்டு போயிடுவார். அவங்களுக்கு சொத்து, சுகம், வண்டி, வாகனம் எல்லாமே கிடச்சிரும். அப்போ வந்து இதுக்கு வந்து இப்போது மற்ற சவுதி நடக்கும்போது இவங்களுக்கு வந்து கஷ்டப்படும் போது அப்போது இதுக்கு வந்து பரிகாரம் எதுவுமே இல்லை அப்படின்னா அப்படி கிடையாது. கண்டிப்பாக பரிகாரம் இருக்குது. இவங்க வந்து இந்த காளஹஸ்தி கோயிலுக்கு போய் ராகு பகவானை வழிபட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் வந்து குறைஞ்சி இவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ராசியில் ராகு இருந்தால் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.